அன்பார்ந்த திருநெல்வேலி வாக்காளர் சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சகோதரன் செல்வகுமார் பேசுகிறேன். நான் பகுஜன் திராவிட கட்சியின் தேசிய தலைவர் ஜீவன் சிங் அவர்களின் ஆசியோடு திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் பகுஜன் திராவிட கட்சியின் வெற்றி வேட்பாளராக களம் காண்கின்றேன். எங்களுடைய கட்சி தேசம் முழுவதும் பாகுபாடற்ற சுதந்திர ஆட்சி என்கின்ற முழக்கத்தை முன்னிறுத்தி இந்த மண்ணில் சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம் என்கின்ற ஜனநாயக கோட்பாடு நிலை பெற வேண்டும். ஏனென்றால் இந்த நாட்டிற்கு நாம் தான் சொந்தக்காரர்கள். சொந்தக்காரர்களாகிய நாம் இங்கு பெரும்பான்மையான மக்கள், 95% மக்கள், நமக்கு இடையே பாகுபாடுகள் நிறைந்து இருக்கின்றது. இந்த பாகுபாடை இங்கு ஆளக்கூடிய மனுவாத ஆட்சியாளர்கள் இன்னும் 1000 ஆண்டுகள் ஆனாலும் நீக்க மாட்டார்கள். அவர்களுக்கு பாகுபாடு இருக்க வேண்டும். பாகுபாடுகள் இந்த மண்ணில் இருக்கும் வரைதான் அவர்கள் ஆட்சியாளர்களாக இருப்பார்கள். ஆகையினால் அவர்களை அதிகாரத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும். வெளியேற்றி நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றும் போதுதான் இங்கு பாகுபாடற்ற சுதந்திர ஆட்சியை அமைக்க முடியும். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய கட்சி பாகுபாடற்ற சுதந்திர ஆட்சியை அமைப்போம் என்று நாடு முழுவதும் வேட்பாளர்களை களமிறக்கியுள்ளது. என்னை திருநெல்வேலி தொகுதியில் களமிறக்கியுள்ளது. ஏனென்றால் இந்த பாகுபாடற்ற இந்த வார்த்தைக்கும் என்னுடைய நான் போட்டியிடுகின்ற அந்த திருநெல்வேலி தொகுதிக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. ஏனென்றால் இந்தியாவில் எப்படி சாதி இருக்கிறது, சாதியின் கோர முகம் என்ன என்பது என் தொகுதி மக்களுக்கு நன்றாகவே தெரியும். ஆகையினால்தான் சமத்துவத்தின் அடையாளமாக, சகோதரத்துவத்தின் அடையாளமாக, சுதந்திரத்தின் அடையாளமாக என்னை எங்களுடைய தலைவர் அங்கு நிறுத்தியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் மிக இளையவனாக என்னை அங்கு நிறுத்துவதற்கான காரணம் என்னவென்றால், இங்கு என்னுடைய தொகுதியில் பல இளைஞர்களின் வாழ்க்கை சாதியால் சீரழிந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் இளமையை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினால் அதிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் என்னை எங்களுடைய கட்சி அங்கு நிறுத்தி இருக்கின்றது. இதுவே என் தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்காக தீர்வுதான் நான் அங்கு நிற்பதே. என்னுடைய தொகுதியை எடுத்துக்கொண்டு ஆனால் பள்ளிகளும் கல்லூரிகளும் அதிக அளவில் இருக்கின்றது. அதிலிருந்து படித்து வெளிவரும் இளைஞர்களுக்கு சரியான வேலைவாய்ப்பு இல்லை. ஆனால் அங்கு தொழில் கூடங்களாக நாங்குநேரியிலும் கங்கை கொண்டானிலும் சிப்காட் இருக்கின்றது. ஆனால் அது பெயர் அளவில் மட்டும்தான் இருக்கின்றது. அங்கு சரியான வசதிகளோ அல்லது தரம் வாய்ந்த தொழில் நிறுவனங்களோ அங்கு இல்லை. மேலும் போக்குவரத்து வசதிகள் என்பது அங்கு முற்றிலும் இல்லை. அதை சீர் செய்து அங்கு தரம் உயர்த்தி உள்ளூர் இளைஞர்களுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் வகையில் நான் செய்து தருவேன். எங்கள் கட்சி செய்து தரும். ஏனென்றால் நாங்கள் கோரிக்கை வைக்கக்கூடியவர்களே, நாடு முழுவதும் நாங்கள் இருக்கிறோம். நிச்சயம் ஆட்சியை கைப்பற்றுவோம், நாங்கள் செய்து தருவோம். பாராளுமன்றத்தை கட்டுக்குள் வைத்திருக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் திமுகவை போலவோ அதிமுகவை போலவோ பிஜேபியிடம் காங்கிரசிடமும் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி தர வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் பாராளுமன்றத்தை கட்டுக்குள் வைக்கக்கூடிய சக்தியாக இந்த தேர்தலிலே நாங்கள் வலுப்பெறுவோம். அந்த அடிப்படையில் நான் உங்களுக்கு இந்த உறுதிமொழியை தருகிறேன். 100% நான் நிறைவேற்றி தருவேன். எங்களுடைய கட்சிக்கு அந்த வலிமை இருக்கின்றது. அது மட்டுமல்ல, என்னுடைய தொகுதி என்பது மிகவும் இயற்கை வளம் நிறைந்த தொகுதி, விவசாயம் செழிப்பான தொகுதி. ஆனால் அங்கு இருக்கக்கூடிய அணைகள் தூர்வாரப்படாமல் பராமரிக்கப்படாமல் இருக்கின்றது. அந்த பணிகளை நான் துரிதப்படுத்தி, நான் ஒரு விவசாயியின் மகனாக இருப்பதால் ஒரு விவசாயியின் வலி என்ன என்பது எனக்கு தெரியும். சாமானியனின் மகனாக இருப்பதால் ஒரு சாமானியனின் வலி என்ன என்பது எனக்கு தெரியும். அந்த அடிப்படையில் நான் அங்கு தூர்வார பணி செய்து விவசாயத்திற்கு தாராளமாக தண்ணீர் கிடைப்பதற்கான வழியை செய்வேன். அது மட்டுமல்ல, என்னுடைய தொகுதியில் விவசாயிகள் நீண்ட நாட்கள் கோரிக்கையாக மணிமுத்தாறு அணையால் பயன்படக்கூடிய ஊர்கள் என்று எடுத்துக்கொண்டால் தலைவாய்க்காலிலிருந்து பொட்டல், பானாங்குளம், கங்கனாங்குளம், மூலக்கரைப்பட்டி, முனஞ்சிப்பட்டி இந்த பகுதிகளுக்கெல்லாம் தண்ணீர் கிடைக்கிறது. ஆனால் மணிமுத்தாறு அணையில் தண்ணீர் நிரம்பாத நிலையில் இந்த பகுதியெல்லாம் வறட்சி நிறைந்த பகுதியாக இருக்கிறது. ஆகையினால் பாபநாசம் காரையாறு அணையிலிருந்து குழாய்கள் மூலம் மணிமுத்தாறு அணைக்கு தண்ணீர் கொண்டு வந்து இந்த பகுதிகள் எல்லாம் வருஷத்தில் 365 நாளும் செழிப்பாக இருப்பதற்கு நான் ஏற்பாடு செய்து தருவேன் என்பதை உறுதியளிக்கிறேன். அது மட்டுமல்ல, தாமிரபரணி ஆறு என்பது மாசடைந்து பாழ்பட்டு இருக்கின்றது. அதனால் தாமிரபரணி நதிக்கரை ஓரம் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் அனைத்தையும் முறையாக கண்காணித்து கழிவு நீரை சுத்திகரித்து கட்டுக்குள் கொண்டு வந்து தாமிரபரணி மாசு இல்லா தாமிரபரணியாக ஆக்குவேன் என்கின்ற உறுதிமொழியும் நான் உங்களுக்கு தருகிறேன். எனது அன்பார்ந்த வாக்காளர் சகோதர சகோதரிகளே, இறுதியாக உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றேன். நம்முடைய திருநெல்வேலி என்பது மிகவும் இயற்கை வளம் நிறைந்த பகுதி. அதை நாம் முழுமையாக அனுபவிக்க வேண்டும். நாம் முழுமையாக அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள் பாகுபாடு இருக்கக்கூடாது. நாம் சகோதரத்துவமாக வாழும்போதுதான் நாம் அந்த வளங்களை அனுபவிக்க முடியும். அதாவது ஒரு வாய் கஞ்சி குடித்தாலும் நிம்மதியாக குடிக்க வேண்டும் என்பார்கள். அது ஆகையினால் நாம் நிம்மதியாக இங்கு வாழ வேண்டும் என்றால் நாம் சகோதரத்துவத்துடன் இருக்கும் போதுதான் நாம் நிம்மதியாக வாழ முடியும். உங்களுக்கு சகோதரத்துவம் உள்ள ஒரு சமூகம் அமைய வேண்டும். எந்தவித பாகுபாடு இல்லாமல் மிகவும் சொர்க்கத்தில் வாழ்வது போல் திருநெல்வேலியில் வாழ வேண்டும் என்று சொன்னால் எனக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். எனக்கு வாக்களிக்கும் போதுதான் உங்களுக்கு அந்த வாழ்க்கை அமையும். ஆகையினால் என்னுடைய சின்னமான 7 கதிர்கள் கொண்ட பேனாமுனை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நீங்கள் எனக்கு வாக்களிக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்கும் உங்கள் வாழ்வை மாற்றும் என்பதை உணர்ந்து எனக்கு 7 கதிர்கள் கொண்ட பேனாமுனை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் சகோதரன் எப்படி பார்த்தாலும் நான் உங்களுடைய நெருங்கிய தொடர்பில் வருவேன். என்னை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர்கள் எல்லாம் எந்த விதத்திலும் உங்களில் ஒருவனாக வரமாட்டார்கள். நான் மட்டுமே உங்களில் ஒருவனாக இருப்பேன். ஆகையினால் மீண்டும் மீண்டும் நான் கேட்டுக்கொள்வது, உங்கள் சின்னம் பேனாமுனை என்பதை நினைவில் நிறுத்தி ஏப்ரல் 19ஆம் தேதி எனக்கு பேனாமுனை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்வேன். நன்றி, வணக்கம். ஜெய் Kanshiram, jaiperiyar.